இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் திமுகவை எதிர்த்து O P S, E P S, T T V, Sasikala எல்லாரும் சேர்ந்து ஒன்றிணைந்த அதிமுகவா நிக்க போறாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை தற்போதைய கள சூழல்ங்கிறது ஏற்படுத்தி இருக்கு. நடந்து முடிஞ்ச பதினெட்டாவது மக்களவை தேர்தல் முடிவுகள் வெளிவந்து தேசிய அரசியலா இருக்கட்டும், தமிழ்நாடு அரசியலா இருக்கட்டும் பல்வேறு அதிருப்திகளையும் திருப்பங்களையும் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கு. தமிழ்நாட்டுல நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகள்லையும் திமுக கூட்டணி வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக மற்றும் பாஜக, நாம் தமிழர் இவங்க மூன்று பேருக்குமே எந்த ஒரு தொகுதியுமே வந்து கிடைக்கல. அதிமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி இரண்டு இடங்கள்ல அதிமுகவும், ஐந்து இடங்கள்ல தேமுதிகவும், எஸ்டிபிஐ ஒரு இடம், புதிய தமிழகம் ஒரு இடத்துல நின்னாங்க. இதுல எஸ்டிபிஐயும் புதிய தமிழகமும் இரட்டை இலை சின்னத்திலேயே நின்னாங்க. மொத்தமா முப்பத்தி நான்கு இடங்கள்ல இரட்டை இலையும் ஐந்து இடத்துல தேமுதிகவுடைய கொட்டுமுரசும்னு முப்பத்தி ஒன்பது இடங்கள் தமிழகத்துல போட்டிக்கிட்டு இருந்தாங்க. இந்த முப்பத்தி ஒன்பது இடங்கள்ல இருபது இடங்கள்ல வந்து ஏடிஎம்கே விசஸ் டிஎம்கேன்னு நேருக்கு நேரான போட்டி இருந்தது. ஆறு இடங்கள்ல காங்கிரஸ் கூட போட்டிட்டு இருந்தாங்க. அது இல்லாம விசிக, சிபிஐ, சிபிஎம் மாதிரியான கட்சிகளோட தலா இரண்டு இடங்கள்லையும், ஆஹ் மதிமுக மற்றும் ஐயுஎம்எல் கட்சியோட ஒரு இடத்துலையும் வந்து நேருக்கு நேரா அதிமுக அப்படிங்கிறது போட்டியிட்டு இருந்தாங்க. இந்த முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் போட்டியிட்டதுல இருபத்தி நான்கு தொகுதிகள்ல அதிமுக இரண்டாவது இடத்தை பிடிச்சிட்டாங்க. ஒன்பது தொகுதிகள்ல மூன்றாவது இடத்தையும் ஒரு தொகுதியில நான்காவது இடத்தையும் அதிமுக கைப்பற்றி இருக்கு. இது இல்லாம ஏழு இடங்கள்ல போட்டியிட்டதுல அதிமுக டெபாசிட் இழந்திருக்காங்க. இந்த டெபாசிட் இழப்புங்கிறது மிகப்பெரிய அளவுல ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு. அது இல்லாம நான்காவது இடத்துக்கு போனது எல்லாமே அதிமுகல மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆனா வாக்கு சதவிகிதம் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அதிமுகவுக்கு இன்க்ரீஸ் தான் இருக்கு. பதினெட்டு சதவீதத்துல இருந்து இருபது சதவீதத்துக்கு அதிகமா இப்போ இந்த தேர்தல்ல வாக்கு அப்படிங்கிறது வாங்கியிருக்காங்க. இருந்தாலும் அதிமுகவுக்கு இது ஒரு மிகப்பெரிய வரலாறு காணாத தோல்வி அப்படிங்கிறது பேசப்படுது. இந்த சூழல்ல தான் ஆஹ் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தக்கூடிய வகையில சசிகலா முதல்ல ஒரு அறிக்கையை வெளியிடுறாங்க. அதாவது மீண்டும் எல்லாரும் ஒன்றிணையணும், ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்ங்கிற மாதிரி அதிமுக இத்தனை பிளவுகளா இருக்கிறது வந்து திமுகவுக்கு சாதகமா போயிடுச்சு. இப்போ திமுக ஜெயிச்சது வந்து மிகப்பெரிய வேதனையான ஒரு சூழல் தமிழ்நாட்டுக்கு. இத்தனை காலம் எம்ஜிஆரால உருவாக்கப்பட்டு ஜெயலலிதாவால வளர்க்கப்பட்டு தன்னலம் இல்லாத என்னுடைய அர்ப்பணிப்புமும் அதுல இருக்கு. எதுக்காக நான் இவ்வளவு காலம் அமைதியா இருந்தேன் அப்படின்னா கட்சிங்கிறது வளரணும் அப்படிங்கிறதுனால. ஆனா இப்ப பார்த்தா அந்த மாதிரியான ஒரு நிலையில இல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையாவது நம்ம ஒன்றிணைந்து ஜெயிக்கணும் அப்படின்னா நம்ம எல்லாருமே வந்து சேரணும், ஒருதாய் பிள்ளைகளா நம்ம எல்லாருமே ஒன்றிணையணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான முன்னெடுப்புகளை எடுப்போம்னு சொல்லி ஒரு மூன்று பக்க அறிக்கையை சசிகலா வெளியிட்டிருக்காங்க. அதுல ஜெயலலிதா இல்லத்திற்கு எல்லாரையும் வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா போயஸ் கார்டன்ல அவங்க ஜெயலலிதா அப்படின்னு அவங்க இல்லத்துக்கு பேர் வச்சிருக்காங்க, புதிதாக கட்டிய இல்லத்துக்கு. ஸோ அந்த இல்லத்துக்கு எல்லாரையும் கூப்பிடுறேன்னு சசிகலா ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க.
இந்த சூழல்ல ஓபிஎஸும் ஒரு அறிக்கையை வெளியிட்டாரு. ஓபிஎஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு குச்சியா இருந்ததுன்னா அதை சுலபமா உடைச்சிடலாம், அதே ஒரு கத்தையான ஒரு குச்சியா இருந்ததுன்னா அதை உடைக்கிறது கடினம். அதனால எல்லா மன கசப்புகளையும் எல்லாத்தையும் மறந்துட்டு எல்லாருமே வந்து ஒன்றிணையணும். ஒன்றிணைந்தா மட்டும்தான் வந்து திமுகவை வெல்ல முடியும். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தல்ல எல்லாருமே வந்து எம்ஜிஆர் அவர்கள் சொன்ன கூற்றுப்படி தாய் வழி வந்த தெய்வங்கள் எல்லாம் ஓர் வழி நின்று நேர் வழி சென்றால் நம்மளுக்கான வெற்றியை வந்து சுலபமா அடையலாம் அப்படின்னு ஆஹ் ஜெயலலிதா அவர்கள் நம்மளுடைய அம்மா எந்த ஒரு உச்சத்துல கட்சியையும் ஆட்சியையும் நம்ம கிட்ட கொடுத்துட்டு போனாங்களோ அதை நம்ம மீட்டு கொண்டு வரணும்னா எல்லாரும் வந்து ஒன்றிணையணும். இதுக்கு மேலையும் வந்து சமாதானம் சொல்லி நம்மளுடைய தொண்டர்களை வந்து ஆஹ் ஒரு தோல்வியில கொண்டு போய் நிறுத்தக்கூடிய பாவ செயலை இதுக்கு மேலையும் நம்ம செய்யக்கூடாதுன்னு எல்லாரும் ஒன்றிணையணும்னு ஓபிஎஸ் அவர்களும் ஒரு அழைப்பை வந்து விடுத்திருக்கிறாரு அறிக்கை மூலமா. இதுக்கு எடப்பாடி பழனிசாமி தரப்புல என்ன சொல்ல போறாங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தப்பதான் கே பி முனுசாமி வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தரப்புல இருந்து அபிஷியலா ஒரு பிரஸ் மீட் வச்சு அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒன்றிணைந்ததை பத்தி பேசுறதுக்கு அவருக்கு தகுதியே கிடையாது. இரட்டை இலை சின்னத்தை எதிர்த்து வந்து ஒரு களம் கண்டவர், போட்டியிட்டவர் வந்து எப்படி ஒன்றிணைந்ததுக்கு கூப்பிடலாம்? சசிகலா அவர்களும் அதை பத்தி பேசவே முடியாது. இருபத்தி நாலு மணி நேரம் கிட்ட கிட்ட ஆக போகுது அவங்க பேசி அறிக்கை விட்டு. ஆஹ் இப்போ வரைக்கும் அவங்களுடைய இல்லத்தை தேடி எத்தனையாவது உறுப்பினர்கள் போயிருக்காங்களா? கிடையவே கிடையாது. அதனால இவங்க ரெண்டு பேரையுமே வந்து ஒன்றிணையணும்னு கூப்பிடுறதுக்கும் இதுக்கு வந்து தகுதியற்றவர்கள். அது மட்டும் இல்லாம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில அதிமுகங்கிறது ஒற்றுமையா தான் இருக்கு, எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. வாக்கு சதவிகிதம் அப்படின்னு பார்த்தோம்னாலும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கடந்த முறை நம்ம பார்த்தோம்னா எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கூட்டணி இருந்தது, கூட்டணியோட சேர்த்தே பதினெட்டு சதவிகிதம் தான் வந்தனாங்க. இப்போ தேமுதிகங்கிற ஒற்றை கட்சியோட நின்னுமே வாக்கு சதவிகிதத்தை அதிகரிச்சுதான் இருக்கும். அப்போ அதிமுகவுடைய பலம் அப்படிங்கிறது இங்க அதிகரிச்சிருக்கு. திமுகவோட வாக்கு சதவீதம் தான் வந்து குறைஞ்சு திமுக தான் வந்து பலகீனமா இந்த தேர்தலில் போயிருக்காங்க அப்படிங்கிறதையும் கே பி முனுசாமி வந்து குறிப்பிட்டிருக்கிறார். இது இல்லாம அதிமுகவும் பாஜகவும் மீண்டும் இணைவாங்களா அப்படிங்கிற ஒரு பேசு பொருளும் இப்போ போய்கிட்டே இருக்கு சைட் பை சைடு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, எஸ்பி வேலுமணி குறிப்பிட்டிருக்கிறாரு, இதுக்கு முன்னாடி பாஜக இருந்த தலைவர் எல்முருகனா இருக்கட்டும், தமிழிசையா இருக்கட்டும், ஒரு சுமூகமான போக்கு, நல்ல உறவு அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இருந்தது. அண்ணாமலை அவர்கள் பேச்சு, அவருடைய நடத்தை தான் வந்து அதிமுகவும் பாஜகவும் பிரியறதுக்கான ஒரு காரணமா அமைஞ்சது. அண்ணாமலை மட்டும் சுமூகமான முறையில ஒழுங்கா இருந்திருந்தாரு அப்படின்னா கண்டிப்பா எங்களுடைய கூட்டணி முப்பது தொகுதிகளுக்கு மேல வந்து வின் பண்ணியிருப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதை வந்து தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுமே ஏத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவங்களுமே வந்து ஆமா அதான நிதர்சனம், ஆஹ் ஒற்றுமையா நின்று இருந்தோம் அப்படின்னா திமுகவுக்கு எதிரான வாக்குகளை வந்து ஈஸியா வாங்கியிருக்கலாம், நிச்சயமா சீட்டுகளுமே வின் பண்ணியிருந்திருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அண்ணாமலை அவர்கள் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, அதிமுகல இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களுடைய பேச்சுகள் அப்படிங்கிறது வந்து சரி கிடையாது. அது மட்டும் இல்லாம நான் பாஜகவுடைய தமிழக தலைவராக இருக்கும் வரைக்கும் மீண்டும் அதிமுகவும் பாஜகவும் ஒன்றிணையணும் அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு முற்றுப்புள்ளி அண்ணாமலை வச்சிருக்காரு. ஆனா தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு இணைந்தா நல்லாதான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு துணியில பேசியிருக்காங்க. அப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒன்றிணைந்த அதிமுகவா எல்லாரும் சேர்ந்து திமு திமுகவை எதிர்க்க போறாங்களா, இல்லைன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாதிரி அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைச்சு திமுகவை எதிர்க்க போறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஒன்றிணைந்த அதிமுகவுக்கு ஓபிஎஸும் சசிகலாவும் அழைப்பு விடுத்துட்டாங்க. இதுக்கு எடப்பாடி பழனிசாமி தரப்புல இப்போ மறுப்பு சொல்லப்பட்டிருக்கு. கே பி முனுசாமி கிடையாது, வரமாட்டோம், நாங்க இப்ப ஸ்ட்ராங்கா தான் இருக்கோம்னு சொல்லியிருக்காரு. இருந்தாலும் அங்க எப்பவுமே பேசக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் இந்த முறை வாய் திறக்கல. காரணம், அவங்களுக்குமே அதிமுக ஒன்றிணையணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கிறதா அரசியல் விமர்சகர்கள் வட்டாரத்துல பேசப்படுது. ஓரிரு வாரத்திற்குள்ள அதிமுக ஒரு பெரிய ஒரு பிரளயம் ஏற்படலாம், ஒன்றிணைறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கிறதா அவங்க சொல்றாங்க. அப்போ இது எடப்பாடி கையில தான் அதற்கான முடிவுங்கிறது இருக்கு. ஆனா அதிமுக பாஜக இணைவு இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா அண்ணாமலை ஸ்ட்ராங்கா அவருடைய முடிவை சொல்லிட்டாரு, இல்ல நான் இருக்க வரைக்கும் இது நடக்காதுன்னு. அப்போ அண்ணாமலையை மாத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிற இன்னொரு ஒரு கேள்வி நமக்கு எழுது. இருபத்தி ஆறுல ரெண்டு பேரும் ஒன்றிணைந்து சந்திக்கணும், ஒரு வின்னிங்கை கொண்டு வரும். கேரளால எப்படி வந்து தடம் பதிச்சாங்களோ பாஜக, அதை தமிழ்நாட்டிலையும் சாத்தியப்படுத்தணும்னா அதிமுகவுடைய துணைங்கிறது அவங்களுக்கு தேவை. ஆனா அண்ணாமலை நான் இருக்க வரைக்கும் கூட்டணி கிடையாதுன்னு சொன்னப்போ அண்ணாமலையோட தலைமையை மாத்துவாங்களா தேசிய தலைமைங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு இங்க எழுந்திருக்கு. அதுக்கான இப்போ உடனடியா நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னோ பத்திரிகையாளர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள் சொல்றாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அங்கேயே என்டிஏ கூட்டணி இப்போ வரைக்கும் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு தனிப்பெரும்பான்மைன்னு கிடைக்காதனால நிதிஷ்குமாரையும் சந்திரபாபு நாயுடுவையும் பெருவாரியா நம்பிதான் வந்து ஆட்சி அமைக்க போறாங்க. ஸோ தேசிய அளவுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பிரதமர், இந்த அமைச்சரவை இதெல்லாம் முடிச்சுட்டு தான் ஸ்டேட் வைஸ் என்ன பிரச்சனைகள் இருக்கு, அடுத்து என்ன தலைமைகள் மாத்தணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வருவாங்க தேசிய தலைமை. அது வரைக்கும் இங்கே அண்ணாமலை தான் இருப்பாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஒருவேளை மீண்டும் தமிழிசை சவுந்தரராஜனே பாஜக தலைவராக ஆக்கப்படலாம் அப்படிங்கிற ஒரு பேச்சும் அடிபடுது. இதெல்லாம் நடக்குமா அப்படிங்கிறத நம்ம சில காலம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.